English grammar, prepositions. So, who did you lend your bike? Push bike or bicycle to? So இப்போ இங்கே பாருங்கள், உங்களுடைய பைசைக்கிளை, உங்களுடைய மிதிவண்டியை யாருக்கிட்ட நீங்கள் கடன் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? ஸோ பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறோம், யாருக்கிட்ட கடன் கொடுத்தீங்க. ஸோ இதில் எந்த வித டைம் ப்ரிஸ்கிரிப்ஷனுமே இல்லை உங்களுக்கு. அதனால் வந்து who did you lend your bike to? So இந்த ப்ரிப்போசிஷன் எங்கே போகுதுன்னா கடைசியில் போகுது. டூன்றது ப்ரிப்போசிஷன், அது வந்து கடைசியில் போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதையே வந்து நீங்கள் வந்து எப்படி முன்னாடி போடணும்னு சொன்னால் அந்த ஹூ வந்து ஹூமாக மாறிடும். To whom did you lend your bike? So to ஹூமுக்கு அப்புறம் ஒரு கமா வரணும். ஆக்சுவலாக நாங்கள் அந்த கமா போடுறதுக்கு மிஸ் பண்ணிட்டேன். To whom did you lend your bike? So who plus to equals to whom. So இது வந்து ஒரு மேத்தமேட்டிக்ஸ் மாதிரி, கணக்கு மாதிரி. ஓகே, ஸோ இப்போ அடுத்தபடியாக வந்து இந்த ப்ரப்போசிஷனை விட்டுட்டு வேறு ஒரு கேள்விக்கு போகிறோம். Can you lend me a tenner please? So ஒரு பத்து பவுண்டு கடன் கொடுக்குறீங்களான்னு கேட்குறோம். ஸோ டென்னர் மீன்ஸ் டென் பவுண்ட்ஸ்ன்னு அர்த்தம். இங்கிலீஷில் சொல்கிறது இருந்தால் டென் டென்னர்னா can you lend me a tenner please, ten pounds. So இப்போ உங்களை நினைவுபடுத்துறதுக்காக இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்குறோம். To whom did you lend your car? உங்களுடைய காரை யாருக்கு கடன் கொடுத்தீங்க? To whom did you lend your car? So I lent my car to Sylvia. So யாருக்கு உங்களுடைய காரை வந்து கடனாக கொடுத்தீங்க? என் காரை வந்து சில்வியாவுக்கு கடனாக கொடுத்தேன். ஸோ did plus lend, இங்கே பாருங்கள், did did plus lend, lend ஆயிடுச்சு. ஸோ did வந்து பாஸ்ட் டென்ஸு, கேள்வியில் வர்றதுனால did lend, did you lend. So இதுவே ஆன்சரில் வரும்போது இந்த டியை வந்து டீயாக மாற்றிடுறோம். I lent my car to Sylvia. Did plus lend, lent. So who did you lend your car to? So to whom did you lend your car or who did you lend your car to? Make sense? புரியுதா இது உங்களுக்கு? Very good.